சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சோழ மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்று கூறினார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுவதாகவும் ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவியிருந்தது என்றும், இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஓர் எடுத்துக்காட்டு என்றும், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், மாநிலங்களவை உறுப்பினர் இசைஞானி இளையராஜா, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் narendramodi புதுதில்லி புறப்பட்டுச் சென்றார். சோழர்களின் ஆட்சியில் நீதி மற்றும் நல்லாட்சியின் அடையாளமாக திகழ்ந்த செங்கோலை புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நிறுவி நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் narendramodi என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்படும் என்று பிரதமர் வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தார். தமிழரின் பெருமை, தமிழரின் கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் பிரதமர் narendramodi ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று முழங்கி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் என்றும் குறிப்பிட்டார். பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் பாரதியாரின் இருக்கை அமைத்து பெருமை செய்வது மட்டுமல்லாமல் காசி தமிழ்ச்சங்கமும் ஒருமுறை மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ்ச்சங்கமும் நடத்த பிரதமர் உத்தரவிட்டுள்ளார் என்றும் எல் முருகன் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் பெருமையை பறைசாற்ற புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் சோழ மன்னர்களின் செங்கோலை நிறுவி தமிழர்களுக்கு பிரதமர் மோடி பெருமை சேர்த்துள்ளார் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார். தமிழில் உள்ள ஓலைச்சுவடிகளில் விஞ்ஞானம் உள்ளதாகவும் சிகிச்சை முறைகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, பல நூற்றாண்டுகளாக ஓலைச்சுவடிகள் வடிவிலே பாதுகாக்கப்பட்டிருக்கும் ஞானம்தான் விஞ்ஞான சக்தி என்றும் குறிப்பிட்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலைமதிப்பில்லாத மரபு செல்வத்தை இழக்க நேரிடும் என்று தஞ்சை மணிமாறன் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டினார். மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் தமது பணிகளை நினைவு கூர்ந்து பாராட்டு தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தஞ்சை மணிமாறன் நன்றி தெரிவித்துள்ளார். பாரத நாட்டின் பெருமையை உலகறிய செய்யும் வகையிலும் ஞான பாரத திட்டத்தின் கீழ் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு பாராட்டு தெரிவிப்பதாக தஞ்சை மணிமாறன் கூறினார்.
மனதின் குரல் நூற்று இருபத்தி நான்காவது நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகியது. அதில் பேசிய பிரதமர் narendramodi தேசத்தின் வெற்றிகள், மக்களின் சாதனை நிகழ்வுகள் குறித்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கிலும் பேசப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சுபான்ஷு தரையை தொட்டபோது மக்கள் உற்சாகமடைந்தார்கள் என்றும் தேசம் பெருமிதம் அடைந்ததாக அவர் குறிப்பிட்டார். தேசத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஐம்பதுக்கும் குறைவாக இருந்த விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்று இருநூறுக்கும் மேற்பட்டவையாக அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பாக நமது மாணவர்கள் சர்வதேச வேதியியல் ஒலிம்பியாட் போட்டிகளில் பதக்கம் வென்றார்கள். தேவேஷ் பங்கஜ், சந்தீப் குசி, தேவதத்த பிரியதர்ஷி, உஜ்வல் கேசரி ஆகிய நால்வரும் நாட்டிற்கு பெருமை சேர்த்ததாகவும் அவர் கூறினார். அடுத்த மாதம் மும்பையில் வானியல் மற்றும் வான் இயற்பியல் ஒலிம்பியாட் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. இதுவரை நடந்ததிலேயே மிகப்பெரிய ஒலிம்பியாட் போட்டியாக இது இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு வகையில் பார்த்தால் பாரதம் இப்போது ஒலிம்பிக் மற்றும் ஒலிம்பியாட் போட்டிகள் இரண்டிலுமே முன்னேறி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். யுனெஸ்கோ அமைப்பானது பனிரெண்டு மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இவற்றில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருப்பது குறித்த செய்தி பெருமைக்குரியது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கோட்டைகள் வெறும் கட்டடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா என்றும் ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு புத்தகமே அடங்கியிருப்பதாகவும் ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வை பகிர்வதாகவும் அவர் கூறினார்.